கர்த்தர்க்கு ஸ்தோத்திரம் ஏசு கிறிஸ்து நாமத்தினாலே வாசிக்கிறேன் ஆதியாகமும் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் பின்பு அவன் தன் வீட்டு விசாரணைக்காரனை நோக்கி நீ இந்த மனிதருடைய சாக்குகளை அவர்கள் ஏற்றி கொண்டு போகத்தக்க பாரமாய் தானியத்தினால் நிரப்பி அவனவன் பணத்தை அவனவன் சாக்கின் வாயிலே போட்டு இளையவனுடைய சாக்கின் வாயிலே வெள்ளி பாத்திரமாகிய என் பான பாத்திரத்தையும் தானியத்துக்கு அவன் கொடுத்த பணத்தையும் போடு என்று கட்டளையிட்டான் யோசேப்பு சொன்னபடியே அவன் செய்தான் அதிகாலையிலே அந்த மனிதர்கள் தங்கள் கழுதைகளை ஓட்டிக்கொண்டு கொண்டு போகும்படி அனுப்பிவிடப்பட்டார்கள் அவர்கள் பட்டணத்தை விட்டு புறப்பட்டு வெகு தூரம் போவதற்கு முன்னே யோசேப்பு தன் வீட்டு விசாரணைக்காரனை நோக்கி நீ புறப்பட்டு போய் அந்த மனிதரை பின்தொடர்ந்து அவர்களை பிடித்து நீங்கள் நன்மைக்கு தீமை செய்தது என்ன அது என் எஜமான் பானம் பண்ணுகிற பாத்திரம் அல்லவா அது போன வகை ஞான திருஷ்டியினால் அவருக்கு தெரியாதா நீங்கள் செய்தது தகாத காரியம் என்று அவர்களோடே சொல் என்றான் அவன் அவர்களை தொடர்ந்து பிடித்து தன்னிடத்தில் சொல்லியிருந்த வார்த்தைகளை அவர்களுக்கு சொன்னான் அதற்கு அவர்கள் எங்கள் ஆண்டவன் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லுகிறது என்ன இப்படிப்பட்ட காரியத்துக்கும் உம்முடைய அடியாராகிய எங்களுக்கும் வெகு தூரம் எங்கள் சாக்குகளின் வாயிலே நாங்கள் கண்ட பணத்தை கானான் தேசத்திலிருந்து திரும்ப உம்மிடத்துக்கு கொண்டு வந்தோமே நாங்கள் உம்முடைய எஜமானின் வீட்டிலிருந்து வெள்ளியை பொன்னையாகிலும் திருடி கொண்டு போவோமா உம்முடைய அடியாருக்குள்ளே அது எவனிடத்தில் காணப்படுமோ அவன் கொலையுண்ண கடவன் நாங்களும் எங்கள் ஆண்டவனுக்கு அடிமைகளாவோம் என்றார்கள் அதற்கு அவன் நீங்கள் சொன்னபடியே ஆகட்டும் எவனிடத்தில் அது காணப்படுமோ அவன் எனக்கு அடிமையாவான் நீங்கள் குற்றமற்றிருப்பீர்கள் என்றான் அப்பொழுது அவர்கள் துரிதமாய் அவனவன் தன் தன் சாக்கை தரையிலே இறக்கி தங்கள் சாக்குகளை திறந்து வைத்தார்கள் மூத்தவன் சாக்கு முதல் இளையவன் சாக்கு மட்டும் அவன் சோதிக்கும்போது அந்த பாத்திரம் பென்னியமேனுடைய சாக்கிலே கண்டுபிடிக்கப்பட்டது அப்பொழுது அவர்கள் தங்கள் வஸ்திரங்களை கிழித்துக்கொண்டு அவனவன் கடுதையின் மேல் பொதியை ஏற்றிக்கொண்டு பட்டணத்திற்கு திரும்பினார்கள் யூதாவும் அவன் சகோதரரும் யோசேப்பின் வீட்டுக்கு போனார்கள் யோசேப்பு அதுவரையும் அங்கே இருந்தான் அவனுக்கு முன்பாக தரையிலே விழுந்தார்கள் யோசேப்பு அவர்களை நோக்கி நீங்கள் என்ன காரியம் செய்தீர்கள் என்னை போல் ஒத்த மனிதனுக்கு ஞான திருஷ்டியினால் காரியம் தெரியவரும் என்று அறியாமற் போனீர்களா என்றான் அதற்கு யூதா என் ஆண்டவனாகிய உம்மிடத்தில் நாங்கள் என்ன சொல்லுவோம் என்னத்தை பேசுவோம் எதினாரே எங்கள் நீதியை விளங்கப் பண்ணுவோம் உம்முடைய அடியாரின் அக்கிரமத்தை தேவன் விளங்க பண்ணினார் பாத்திரத்தை வைத்திருக்கிறவனும் நாங்களும் என் ஆண்டவனுக்கு அடிமைகள் என்றான் அதற்கு அவன் அப்படிப்பட்ட செய்கை எனக்கு தூரமாய் இருப்பதாக எவன் வசத்தில் பாத்திரம் கண்டுபிடிக்கப்பட்டதோ அவனே எனக்கு அடிமையாய் இருப்பான் நீங்களோ சமாதானத்தோடே உங்கள் தகப்பனிடத்துக்கு போங்கள் என்றான் அப்பொழுது யூதா அவன் நண்டையிலே சேர்ந்து ஆ என் ஆண்டவனே உமது அடியேன் உம்முடைய செவிகள் கேட்க ஒரு வார்த்தை சொல்லுகிறேன் கேட்பீராக அடியேன் மேல் உமது கோபம் மூலாதிருப்பதாக நீர் பார்வோனுக்கு ஒப்பாய் இருக்கிறீர் உங்களுக்கு தகப்பனாவது சகோதரனாவது உண்டா என்று என் ஆண்டவன் உம்முடைய அடியாரிடத்தில் கேட்டீர் அதற்கு நாங்கள் எங்களுக்கு முதிர் வயதுள்ள தகப்பனாரும் அவருக்கு முதிர் வயதிலே பிறந்த ஒரு இளைஞனும் உண்டு என்றும் அவனுடைய தமையன் இறந்து போனான் என்றும் அவன் ஒருவன் மாத்திரமே அவனை பெற்ற தாயாருக்கு இருப்பதினால் தகப்பனார் அவன் மேல் இருக்கிறார் என்றும் என் ஆண்டவனுக்கு சொன்னோம் அப்பொழுது நீர் அவனை என்னிடத்துக்கு கொண்டு வாருங்கள் என் கண்களினால் அவனை பார்க்க வேண்டும் என்று உமது அடியாருக்கு சொன்னீர் நாங்கள் ஆண்டவனை நோக்கி அந்த இளைஞன் தன் தகப்பனை விட்டு பிரியக்கூடாது பிரிந்தால் அவர் இறந்து போவார் என்று சொன்னோம் அதற்கு நீர் உங்கள் இளைய சகோதரனை கொண்டு வராவிட்டால் நீங்கள் இனி என் முகத்தை காண்பதில்லை என்று உமது அடியாருக்குச் சொன்னீர் நாங்கள் உமது அடியானாகிய என் தகப்பனார் இடத்துக்கு போனபோது என் ஆண்டவனுடைய வார்த்தைகளை அவருக்கு அறிவித்தோம் எங்கள் தகப்பனார் எங்களை நோக்கி நீங்கள் திரும்ப போய் நமக்கு கொஞ்சம் தானியம் கொள்ளுங்கள் என்று சொன்னார் அதற்கு நாங்கள் போகக்கூடாது எங்கள் இளைய சகோதரன் எங்களோடே வந்தால் போவோம் எங்கள் இளைய சகோதரன் எங்களோடே வராவிட்டால் நாங்கள் அந்த புருஷருடைய முகத்தை காணக்கூடாது என்றோம் அப்பொழுது உம்முடைய அடியானாகிய என் தகப்பனார் என் மனைவி எனக்கு இரண்டு பிள்ளைகளை பெற்றாள் அவர்களில் ஒருவன் என்னிடத்திலிருந்து போய்விட்டான் அவன் போயிருப்பான் என்றிருந்தேன் இதுவரைக்கும் அவனை காணாதிருக்கிறேன் இதெல்லாம் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் நீங்கள் இவனையும் என்னை விட்டு பிடித்து அழைத்து போகும் இடத்தில் இவனுக்கு மோசம் நேரிட்டால் என் நரைமயிரை வியாகுலத்தோடே பாதாளத்தில் இறங்க பண்ணுவீர்கள் என்றார் ஆகையால் இறையவனை விட்டு நான் என் தகப்பனாகிய உமது இடத்துக்கு போனால் அவருடைய ஜீவன் இவனுடைய ஜீவனோடே ஒன்றாய் இணைக்கப்பட்டிருக்கிற அவர் இளையவன் வரவில்லை என்று அறிந்த மாத்திரத்தில் இறந்து போவார் இப்படி உமது அடியாராகிய நாங்கள் உமது அடியானாகிய எங்கள் தகப்பனுடைய நரைமயிரை வியாகுலத்துடனே வாதாளத்தில் இறங்க பண்ணுவோம் இந்த இளையவனுக்காக உமது அடியானாகிய நான் என் தகப்பனுக்கு உத்திரவாதி அன்றியும் நான் இவனை உம்மிடத்துக்கு கொண்டு வராவிட்டால் நான் என்னாலும் உமக்கு முன்பாக குற்றவாளியாயிருப்பேன் என்று அவருக்கு சொல்லியிருக்கிறேன் இப்படி இருக்க இளையவன் தன் சகோதரரோடே கூட போகவிடும்படி மன்றாடுகின்றேன் உம்முடைய அடியானாகிய நான் இளையவனுக்கு பதிலாக இங்கே என் ஆண்டவனுக்கு அடிமையாயிருக்கிறேன் இளையவனை விட்டு எப்படி என் தகப்பனிடத்துக்கு போவேன் போனால் என் தகப்பனுக்கு நேரிடும் தீங்கை நான் எப்படி காண்பேன் என்றான் ஆமேன்